காலைதோறும் புதியவை சின்ன சின்ன தீர்மானங்கள். செப்டம்பர் 1. நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருக்கிறீர். என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். சங்கீதம் 17:3. 1892ஆம் ஆண்டு உலக குத்துச்சண்டை சாம்பியன் ஜான் சல்லிவனை எதிர்த்து ஜிம்மி என்று அழைக்கப்பட்ட ஜேம்ஸ் கார்பெட் என்று வளர்ந்து வரும் குத்துச்சண்டை வீரன் போட்டியிட்டான். ஜான் சல்லிவன் அனுபவமிக்க யாவருக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கின குத்துச்சண்டை வீரன். ஜிம்மியோ அனுபவம் குறைந்த இளம் வீரன். இருவருக்கும் இடையே போட்டி துவங்கி 21 சுற்றுகள் தொடர்ந்து இறுதியில் ஜேம்ஸ் கார்பெட் ஜான் சல்லிவனை நாக் அவுட் முறையில் வெற்றி பெற்றான். பத்திரிகையாளர்கள் இந்த வெற்றிக்கு நீங்கள் பயன்படுத்தின நுணுக்கம் என்ன என்று ஜிம்மியிடம் கேட்டதற்கு, ஒவ்வொரு சுற்றின் போதும் நான் இன்னும் ஒரு சுற்று தாக்குப்பிடிப்பேன் என்று மனதில் தீர்மானித்து கொண்டேன். மேலும் நான் எதிராளியை வீழ்த்தி கிரீடத்தை பெறுவதற்காக போராடவில்லை. ஒவ்வொரு சுற்றிலும் கீழே விழாமல் தாக்கு பிடிக்கவே தீர்மானித்தேன் என்று கூறினான். ஜிம்மியின் அனுபவம் நமக்கு 3 பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. 1, சின்ன சின்ன தீர்மானங்களில் கவனம் செலுத்த வேண்டும். லக்கும் வெற்றியும் வெகு தூரத்தில் இருக்கலாம். அந்த இலக்கை அடைய அனுதினமும் இருக்கும் சவால்களை ஜெயிக்க நாம் தீர்மானிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் 3500 தீர்மானங்களை எடுப்பதாக ஆய்வு கூறுகிறது. அவைகளில் எத்தனை தீர்மானங்கள் நம்முடைய நீண்ட போராட்டத்திற்கும் இறுதி வெற்றிக்கும் உதவி செய்யும் என்பதை தெரிந்து தீர்மானங்களை எடுக்க வேண்டும். வேதம் வாசிப்பது, ஜெபிப்பது போன்ற தீர்மானங்கள் அனுதினமும் எடுக்க வேண்டும். 2, சின்ன தீர்மானங்கள் நம்முடைய குணத்தை கட்ட உதவுகிறது. நம்முடைய குண வளர்ச்சிக்கும் நம்முடைய வலிமைக்கும் நாம் எடுக்கும் சின்ன சின்ன தீர்மானங்கள் தான் உதவுகிறது. நாம் பேசும் வார்த்தைகள், நம் செயல்கள் அனைத்தும் நம் குணத்தை கட்டுகிறது. எனவே நல்ல வார்த்தைகளை பேசி நல்ல செயல்களை செய்ய தினமும் தீர்மானிக்க வேண்டும். 3, கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்க வேண்டும். சில சமயங்களில் நாம் தீர்மானங்களை செயல்படுத்த முடியாமல் விழுந்து விடலாம். ஆனால் எழுந்து நிற்பது என்பது மிக முக்கியம். சோர்ந்து படுத்துவிடக்கூடாது. எழுந்து நின்றால்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். எழுந்து நிற்பதற்கு மன வலிமை தேவை. அதே நேரத்தில் எழுந்து நிற்பதால் தான் மன வலிமை அதிகரிக்கும். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். நீதிமொழிகள் 24:16. ஜெபம். அன்புள்ள பிதாவே, சின்ன தீர்மானங்கள் மூலம் பெரிய தீர்மானங்களை நிறைவேற்ற உதவி செய்யும். ஆமேன்.